உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க நான் நினைக்கிறேன். இந்த நாட்களிலும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான ஒரு காரியங்களை கர்த்தர் அறிய வேண்டும் என்று விரும்புகிறார். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நிறைய காரியங்களில் கோபப்பட்டு இந்த கோபம் தான் என்ன பண்ணுதுன்னா பாவத்தையே தூண்டுகிறது. அப்போ சராசரி மனிதன் கோபப்படாமல் இருக்க வேண்டும் என்று வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. இந்த நாட்களிலும் எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல 26வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாது இருங்கள், சூரியன் அஸ்தமிக்கும் முன்பு உங்கள் எரிச்சல்கள் தணிந்திருக்க கடவுள். அதே போல நீதிமொழி 30ல கடைசி வசனத்துல பார்த்தீங்கன்னா சொல்லும், மூக்கை பிசைவதனால் இரத்தத்தை உண்டாகும், கோபத்தை கிண்டுவதனால் சண்டையை உருவாக்கும் சொல்லப்படுகிறது. சங்கீதம் 4ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுங்க, அங்கேயும் சொல்லப்படுகிறது. இல்லையா? அப்போ வேதம் இங்கு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதுங்க? கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அப்போ கோபம் வந்தா தானே பாவம் வருது. ஒருத்தர் இருக்கிறோம், ஒருத்தர்கிட்ட நேசிக்க முடியாம போறோம், ஒருத்தர் என்ன பண்றோம், இது பண்றோம் இல்லையா? ஆனா அதை சொல்லிட்டு பாருங்க, சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக, நல்லா கவனிச்சுங்க கிறிஸ்துவ பிள்ளைகளை, ஒருவேளை நீ யார் மேலேயா கோபப்பட்டு எரிச்சல் அடைந்து வேதனை காணப்பட்டால் என்ன பண்ணுமா? ஈவினிங்களுக்குள்ள போய் என்ன பண்ணுமா? அந்த கோபத்தை தணித்து அவங்ககிட்ட சமாதானமா இருக்கணுமா? நம்ம இருந்திருக்கிறோமா என்னைக்காவது?
நம்மளால என்ன பண்ண முடியாது இல்லையா? ஒரு மாசம் ஆனாலும் 2 மாசம் ஆனாலும் ஊற வச்சு என்ன பண்ணுவோம், செய்வோம். இந்த ஊறுகாய் வெட்டி போட்டு எப்படி ஊற வச்சு ஒரு வாரம் கழிச்சு சாப்பிடுற மாதிரி என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி கோபத்தை நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஊற வச்சு நல்லா கோபத்தை கிண்டி கிண்டி என்ன பண்ணுவோம், அதுல குளிர் காயக்கூடிய ஜன கூட்டங்கள் நம்ம இல்லையா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக, ஒருவேளை காலை 6 மணிக்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் 6 மணிக்குள்ள உன் கோபத்தை விட்டுடுன்றார். உன் கோபத்தை விட்டுடு, உன் எரிச்சலை விட்டுடு, இதெல்லாம் நீ விட்டு என்ன பண்ணு, சாந்தமா மாறுன்ற. எப்படி மாற சொல்றாரு? சாந்தமா மாறுன்றாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம், யாரையா முகத்தை பார்த்தாலும் சில பேர் கோவம் வரும், எரிச்சல் வரும். ஏன்டா இந்த முகத்தை பார்த்தோம், காலைல வீட்டுல எழுந்தா கூட பாரு, போய் போய் ஓ மூஞ்சிலேயே முழிச்சேன், என்ன சொல்லுவோம், போய் போய் ஓ மூஞ்சிலேயே முழிச்சேன் அப்படி என்ன பண்ணுவாங்க, காலையில எழுந்த உடனே இந்த ஒப்பாதை நம்ம வைக்கிறத பாக்குறோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம எப்படிங்க காலையில எழுந்துச்சு ஆண்டவரை தேடுறோம்? நைட்டுக்குள்ள நம்ம ஒப்புரவு ஆகலைன்னா, ஒருத்தர்கிட்ட சமாதானம் ஆகலைன்னா எப்படி போய் நம்மளால நைட்டு ஜபிக்க முடியுது? எப்படி உங்க ஜபத்துக்குள்ள ஆண்டவர் பதில் கொடுப்பாரா? கொடுப்பாரா சொல்லுங்க? உன்னுடைய கோபத்தையும் உன்னுடைய எரிச்சலையும் நீ தனித்து கொள்ளாத போது, நீ ஒப்புரவு ஆகாத போது எப்படி நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார்னு நினைக்கிறீங்க? கர்த்தருக்கு இதெல்லாம் தெரியும். உடனே சொல்லுவோம், இது கர்த்தருக்கெல்லாம் தெரியும். கர்த்தருக்கு தெரியறனாலதான் கர்த்தர் நம்மளோட பேசுகிறார் இல்லையா? ஆண்டவர் எப்பொழுது என்ன பண்ணுது, கோபமா இறாதான் சொல்றாரு. யார் மேலேயும் பெருமை கொள்ளாதுன்றாரு, யாரையும் அதிகம் நேசிக்காதுன்றாரு. அப்படி கோபம் கொண்டா பாவம் செய்யாத இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது மாத்திரமல்ல, இந்த கோபம் பாவத்துக்கு உட்படுத்துவது மாத்திரமல்ல, பல ஆண்டுகளமாக பேச விடாதபடி பிரிவினைகளை கொண்டு வருகிறது. என்ன கொண்டு வருது? பிரிவினைகளை கொண்டு வருகிறது. அப்போ அந்த கோபம், அந்த எரிச்சல் தணிய வேண்டும். ஒரு தேவ பிள்ளைகளுக்கு, கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு இது மிக மிக அவசியமானது. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளே, நீங்கள் யாரோடு கோபத்தோடு எரிச்சலோடு இருந்தால் இன்றைக்கு மாலைக்குள் என்ன பண்ணுங்க, ஒப்புரவாகி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஆமென்.